வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் தலம் பழனி. தனதன தனன தான தனதன தனன தான தனதன தனன தான தனதான. ஒருவரை ஒருவர் தேறி அறிகிலர் மதவிசாரர் ஒரு குணவழி ஊராத பொறியாளர். உடலது சதமென்னாடி களவு பொய் கொலைகள் ஆடி உரணம நரகில் வீழ்வர் அது போய் பின் வருமொரு வடிவமேவி இருவினை கடலுள்ளாடி மறைவரி நனைய கோலம் மதுவாக. மருவிய பரம ஞான சிவகதி பெருக நீரு வடிவுறு அருளி பாதம் அருள்வாயே. திரிபுரம் எரிய வேல சிலை மத நெறிய மூரல் திருவிழி அருள்மை ஞான குருநாதன் திரு சரஸ்வதி மகேஸ்வரி இவர் தலைவரோத திருநடமருளுநாதன் அருள்பாலா. சுரர்பதி அயனும் மாலும் முறையிட அசுரர் கோடி துகள் எழ விடுமை ஞான அயிலோனே. சுககுர மகள் மணாளன் என மறை பலவும் மோதி துளமுது பழனி மேவு பெருமாளே.
பாடலின் பொருள்: திரிபுரம் எரிந்து விழவும், கரும்பு வில்லை கொண்ட மன்மதன் எரிந்து விழவும், புன் சிரிப்பாலும் நெற்றியிலுள்ள திருக்கண்ணாலும் அருள் புரிந்த மெஞ்ஞான குருநாதனும் லக்ஷ்மி, சரஸ்வதி, மகேஸ்வரி ஆகியோருடைய தலைவர்களாகிய திருமால், பிரம்மன், ருத்திரன் ஆகியோர் ஓதி போற்ற திருநடனமாடி அருளிய நாதன் சிவபிரான் அருளிய குழந்தையே, தேவர்கள் தலைவன் இந்திரனும் பிரம்மனும் திருமாலும் முறையிட்டு உன்னடி பணிய அசுர கோடிகள் தூளாகுமாறு செலுத்திய மெஞ்ஞான சக்தி வேலாயுதனே, சுகம்பாலிக்கும் குறமகள் வள்ளியின் மணவாளன் என்று வேதங்கள் பலவும் போற்றி புகழ பழமை வாய்ந்த பழனிப்பதியில் வீற்றிருக்கும் பெருமாளே, ஒருவர் சொல்வதை மற்றவர் இன்னதென்று தெரிந்து அறிய மாட்டாதவர்களாகிய மத ஆராய்ச்சியாளர்களும் ஒரு கொள்கை வழியில் நிலைக்காத மனத்தை உடையவர்களுமான மக்கள் இந்த உடல் நீடித்து இருக்கும் என்று எண்ணி களவும் பொய்யும் கொலையும் செய்து கொண்டே வந்து இறுதியாக அனைவரும் யமனுடைய நரகத்தில் சென்று வீழ்வர். அந்த நிலை முடிந்த பின்பு கிடைக்கும் வேறோர் உருவத்தை மறுபிறவியில் அடைந்து நல்வினை தீவினை என்ற இருவினை கடலில் உழைந்து மறைவர். இத்தகைய மனிதர்களின் கோலம் அவ்வாறாக யான் அவ்வாறு அலையாமல் பொருந்திய பரம ஞானமாகிய சிவகதியை பெறுவதற்காக திருநீற்றை தந்து நல்ல நிலையை நான் அடைய எனக்கு அருளி உன் திருவடிகளை தந்தருள்வாயாக. பரம ஞானமாகிய சிவகதியை பெறுவதற்கான திருநீற்றை எனக்கு தந்து நல்ல நிலையை நான் அடைய எனக்கு அருளி உன் திருவடிகளை தந்தருள்வாயாக, தந்தருள்வாயாக என்று இந்த பழனி பதிகத்தில் அருணகிரிநாதர் வேண்டுகின்றார்.